தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி பாலியல் ரீதியாக பயன்படுத்திக் கொண்டதாகவும் அவரால் ஏழு முறை கற்கழிப்புக்கு ஆளானதாகவும் நடிகை விஜயலட்சுமி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் சீமான் விஜயலட்சுமி வழக்கை விசாரிக்க இடைக்கால தடை விதித்துள்ளது. இதைத் தொடர்ந்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ள விஜயலட்சுமி, சீமான் மாமா, நான் பெங்களூருவில் ரொம்ப கஷ்டப்படுகிறேன். உங்ககிட்ட ஆயிரம் சண்டை போட்டாலும் உங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். பதினான்கு வருஷமாக நீங்க தான் என்னோட கணவர்னு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என் கடைசி மூச்சு வரைக்கும் நீங்க தான் என் கணவர். நான் உங்க கள்ளக்காதலி இல்ல. நீங்க யாருக்கும் பயப்பட வேண்டியது இல்ல. பின்னாடி வந்தவங்களுக்கு இவ்வளவு பொசசிவ்னஸ் இருக்குன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து நீங்க தான் என் உயிர்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்க எனக்கு எப்படி இருக்கும்? அது ஒண்ணும் தப்பு கிடையாது. எனக்கு எதுக்கு இந்த தண்டனை? உங்களை என்னால உங்களை பிரிஞ்சு வாழ முடியல. தயவு செய்து என்கிட்ட பேசுங்க மாமா. கோர்ட்டு கேஸ் சண்டை எதுவும் தேவையில்லை. எனக்கு என் கணவர் சீமான் தான் வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.